திருகுதர்ஷன சக்தையோஹோ ஏகாத்மதா இவ அஸ்மிதா. இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான சூத்திரம். இந்த சூத்திரத்தை வந்து பொறுமையாக நிதானமாக கேளுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான சூத்திரம், நம்ம வாழ்க்கைக்கு தேவையான சூத்திரம். இது வந்து பதஞ்சலி யோக தர்சனத்தில் 2வது அத்தியாயத்தில் 16வது சூத்திரம். திருகு தர்ஷன சக்தையோஹோ ஏகாத்மதா, அதாவது இந்த அஸ்மிதா கிளேசத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். அவித்யா, அஸ்மிதா, ராக, துவேஷ, அபினிவேஷ, பஞ்ச கிளேஷா. பஞ்ச கிளேசங்கள் இருக்குது. அந்த பஞ்ச கிளேசங்களில் அவித்யாவை பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன் நான். ராகத்வேஷத்தை பற்றி நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன் நான், இன்னும் போட்டுகிட்டே இருப்பேன். அபினிவேஷத்தை பற்றி கூட, அதாவது மரண பயத்தை பற்றி கூட நிறையா வீடியோஸ் போட்டிருக்கேன். பட் அஸ்மிதாவை பற்றி நிறையா சொன்னது கிடையாது. அஸ்மிதா வந்து ஏன் விட்டுட்டேன்னு தெரியல. பட் அஸ்மிதா ரொம்ப ரொம்ப முக்கியமான கிளேஷம். இந்த அஸ்மிதாவை வந்து நம்ம புரிஞ்சுட்டா சண்டை போட மாட்டோம் மற்றவங்களோட. சண்டை போட மாட்டோம்னா அடிச்சுக்க மாட்டோம். இது வேணும் இது வேணும் இது வேணும்னு அடிச்சுக்க மாட்டோம். பேராசைப்பட மாட்டோம், பொறாமைப்பட மாட்டோம், மற்றவங்கள பார்த்து எரிய மாட்டோம், மனசுக்குள்ளே எரிச்சல் ஏற்படாது, சாந்தமாயிடும். இந்த அஸ்மிதாவை நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டோம். அஸ்மிதா புரிஞ்சுக்கணும் என்னன்னு. அதான் யோக சூத்திரத்தில் வந்து சொல்கிறாரு பதஞ்சலி முனிவர், திருகு தர்ஷன சக்தயோஹோ, ரெண்டு சக்தி இருக்குது, அந்த ரெண்டு சக்தியை நல்லா புரிஞ்சுக்கோ. என்ன சக்தி? முதல் சக்தி திருகு சக்தி. திருகு சக்தினா வந்து சேத்தன ஜீவாத்மா. ஜீவாத்மா வந்து சேத்தனமானது. சேத்தனம்னா வந்து அதற்கு உயிர் இருக்குது. உயிர் இருக்கிற பொருளுக்கு ஒரு சக்தி இருக்கும். முக்கியமான சக்தி என்ன? உயிர் இருக்கிற பொருளுக்கு ஞானத்தை புரிந்து கொள்வதற்கான சக்தி. ஒரு விஷயம் இப்போ புத்தகத்தில் வந்து ஞானம் இருக்கா இல்லையா? ஒரு புத்தகம் இருக்குது உங்கள் முன்னாடி, அந்த புத்தகத்தில் ஞானம் இருக்கா இல்லையா? அந்த புத்தகத்தில் என்ன விஷயம் இருந்தாலும் அதை புரிஞ்சுக்கிறது வந்து நம்ம தான், புத்தகம் புரிஞ்சுக்காது. ஸோ புரிஞ்சு கொள்ளக்கூடிய சேத்தன சக்தி வந்து திருகு சக்தி. இப்போ அந்த புத்தகம் இருக்குது உங்கள் முன்னாடி, வேத புத்தகம் இருக்குது. அந்த வேதத்தில் இருக்கிற வேத மந்திரத்தை அந்த புத்தகம் புரிஞ்சுக்காது. அந்த வேதத்தில் இருக்கிற வேத மந்திரத்தோட ரகசியத்தை அந்த வேத மந்திரத்தின் எழுத்துக்கள் புத்தகத்தில் அச்சடிச்சிருக்கு பாருங்கள், அந்த எழுத்துக்களுக்கு புரியாது. பட் அதை நீங்கள் படிக்கும்பொழுது, இல்லை நான் இப்போ வேதத்தை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், நான் எக்ஸ்பிளைன் பண்ணும்பொழுது உங்களுடைய காதுக்கு புரியாது நான் என்ன நாலேஜ் சொல்கிறேன்னு, உங்களுக்கு புரியும். ஸோ புரிந்து கொள்ளும் சக்தி திருகு சக்தி.
அந்த விஷயத்தை வந்து வச்சுக்கிற சக்தி வந்து தர்ஷன சக்தி. அதாவது புத்தகத்துக்குள்ளே இருக்கிற அந்த அச்சடிச்சிருக்கோம், பிரிண்டிங் அடிச்சிருக்கோம், டைப் அடிச்சிருக்கோம் பாருங்களேன், அது தர்ஷன சக்தி மாதிரி. உண்மையிலேயே தர்ஷன சக்தி என்னென்னா புத்தி. நம்ம ஞானம், இப்போ நான் பேசுகிறது உங்கள் காதில் விழருது, நீங்கள் வந்து மொபைல் மூலமாகவோ இல்லை ஐபேட் மூலமாகவோ கேட்குறீங்கன்னா காதுக்கு புரியாது அந்த ஞானம். காது மூலமாக உள்ள டிரான்ஸ்ஃபர் ஆகி புத்திக்கு ரீச் ஆகும், புத்தியிலேருந்து ஜீவாத்மாவுக்கு போகும். அதாவது புத்தி சித்தம்னு எது வேணால் சொல்லலாம். ஸோ புத்தி வந்து தர்ஷன சக்தி. புத்தி தான் ஜீவாத்மாவிற்கு காமிச்சு கொடுக்கறது. இந்த விஷயம் வருது, உன் காது வழியாக இந்த விஷயம் வருது, இதை தெரிஞ்சுக்கோன்னு புத்தி சொல்கிறது. அதாவது புத்தி காமிக்கிறது ஜீவாத்மாவிற்கு, ஜீவாத்மா புரிஞ்சுக்கிறது. ஸோ புத்தி வந்து தர்ஷன சக்தி, ஜீவாத்மா வந்து திருகு சக்தி. ஸோ அஸ்மிதானா என்ன அர்த்தம்னா தர்ஷன திருகு தர்ஷன சக்தையோஹோ ஏகாத்மதா இவ. எதை நம்ம புரிஞ்சுக்கிறோமோ, எதன் மூலமாக புரிஞ்சுக்கிறோமோ அதை ரெண்டுத்தையும் ஏகாத்மதா, ரெண்டுத்தையும் ஒன்றா நினச்சிக்கிறது அஸ்மிதா. இதுதான் வந்து சூத்திரம். ரொம்ப கஷ்டமான சூத்திரம், ரொம்ப ரொம்ப நுணுக்கமான சூத்திரம், ரொம்ப என்ன சொல்கிறதுனா ஒரு துல்லியமாக எழுதியிருக்காரு. ரொம்ப கஷ்டம் இதை புரிஞ்சுக்கிறது. சேத்தன ஜீவாத்மாவையும் புத்தியையும் ஒன்றாக கருதுவது அஸ்மிதா. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இதை வந்து வாழ்க்கையில் எப்படி இதை வந்து நல்லா நம்ம மாஸ்டர் பண்ணிட்டா எப்படி நம்ம பொறாமை, பேராசை, சண்டையிலேருந்து வெளில வருது. இப்போ வந்து சப்போஸ் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர் இருக்காங்க, அப்பா இருக்கார், அப்பாவுக்கு வயசாயிடுச்சு, அப்பா வந்து உயில் எழுதுறாரு, ரெண்டு பேருக்கும் சரி சமமாக எழுத மாட்டேங்கிறாரு. ஒருத்தருக்கு 70%, இன்னொருத்தருக்கு 30% எழுதுறாரு, செத்துடுறாரு. ஸோ இப்போ ரெண்டு பேருக்கு தகராறு வரும், அண்ணன் தம்பி ரெண்டு பேருக்கும். இந்த தகராறை வந்து அவாய்ட் பண்ணுறதுக்கான ஒரு ஹெல்ப் வந்து இந்த அஸ்மிதாவை புரிஞ்சுட்டா நடக்கும். ஸோ எப்படின்னு சொல்கிற பாருங்கள். இது வந்து ஒரு சின்ன உதாரணம். இந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். நான் சொல்கிறேன் உதாரணம், நல்லா ஆழ்ந்து யோசிங்க. இதை பற்றி நானும் நிறைய நாள் யோசிச்சுட்டே இருக்கேன். எதற்காக நம்ம வீணாக எதற்காக சண்டை? ஆஃபீஸ்லேயே நிறைய விஷயங்கள் நடக்கிறது. எனக்கு கிடைக்க வேண்டிய ப்ரமோஷன் வேறு எவனோ எடுத்துன்னு போய்ட்றான், அவன் ஜால்ரா அடிக்கிறான் என்னுடைய மேனேஜர்கிட்ட, அவன் ப்ரமோஷன் கிடச்சிச்சு எனக்கு கிடைக்கல. இந்த மாதிரி நிறைய சந்தர்ப்பங்கள் வரும் நம்ம வாழ்க்கையில். அஸ்மிதாவை புரிஞ்சுன்ட்டா அதுலேருந்து நம்ம வெளில வந்துடலாம். ஸோ உதாரணத்துக்கு வந்து இப்போ நீங்கள் கடைக்கு போகிறீங்க, 100 கிராம் பக்கோடா வாங்குறீங்க, 100 கிராம் வந்து ஸ்வீட் வாங்குறீங்க, பஜ்ஜி கடைக்கு போகிறீங்க, 100 கிராம் பக்கோடா கொடுங்கப்பா, வெங்காய பக்கோடா போட்டிருக்கான் ஃப்ரெஷ்ஷாக, 100 கிராம் வாங்கி பேப்பரில் மடித்து தரான். அதே மாதிரி வந்து பக்கத்தில் ஸ்வீட் இருக்குது, மைசூர் பாக்கு 100 கிராம் வாங்குன்னு சொல்லிட்டு வாங்கி அங்கேயே கடையில் உட்காந்து சாப்பிட்றீங்க. ஸோ இந்த 100 கிராம் நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், நல்லா யோசிங்க. 100 கிராம் சாப்பிட்றீங்க, பக்கோடா ஸ்வீட் ரெண்டும் சாப்பிட்றீங்க. முதல்ல ஸ்வீட் சாப்பிட்றீங்க, ஸ்வீட் சாப்பிட்டோன்னே ரொம்ப திதிப்பாக இருக்குது நாக்கில், சரி சொல்லிட்டு பக்கோடா சாப்பிட்றீங்க, பேலன்ஸ் ஆகிடுது, சந்தோஷம், தண்ணி குடிக்கிறீங்க, வந்துடுறீங்க வீட்டுக்கு. இல்லாட்டி வீட்டில் அம்மா சமையல் பண்ணுறாங்க, இதே பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 100 கிராம் நீங்கள் சாப்பிட்றீங்க பாருங்களேன், இந்த 100 கிராம் எங்கே போகிறது? இந்த 100 கிராம் சாப்பிட்ட பிறகு நம்ம வீட்டுக்கு வந்து சொல்கிறோம், நான் 100 கிராம் நான் வந்து பக்கோடா சாப்பிட்டேன், பக்கோடா ஸ்வீட்டு சாப்பிட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறீங்க. வீட்டில் வந்து வீட்டில் அம்மா கேட்குறாங்க, எதாவது சாப்பிட்றியாடா? இல்லை இல்லைம்மா, நான் இப்போ தான் வந்து ஸ்வீட் பக்கோடா சாப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவீங்க. ஸோ நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்கிறோம் பாருங்களேன். உண்மையிலேயே பக்கோடா எங்கே போச்சு? பக்கோடா போனது வயத்துக்குள்ளே. 100 கிராம் பக்கோடா வயிற்றுக்குள்ளே போச்சு, நமக்குள்ளே போச்சா? நமக்குள்ளே போகல. நம்ம யார்? ஜீவாத்மா. ஜீவாத்மாக்குள்ளே பக்கோடா இறங்கலை, ஜீவாத்மாக்குள்ளே மைசூர் பாக்கு இறங்கலை, ஜீவாத்மாக்குள்ளே ஜாங்கிரி இறங்கலை, ஜீவாத்மாக்குள்ளே எதுவுமே இறங்கலை. ஆனால் நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம சாப்பிட்டோம், நான் சாப்பிட்டுட்டேன். நம்ம என்ன நினைக்கிறோம்? ஜீவாத்மாக்குள்ளே அந்த 100 கிராம் பக்கோடா இறங்கிடுச்சான்னு நினைக்கிறோம். ஆனால் 100 கிராம் பக்கோடா வயிற்றுக்குள்ளே போச்சு, அதுக்கப்புறம் டைஜஷன் ஆகி அதெல்லாம் மற்ற வேலைகள் உடம்பு பார்த்துக்கும். பட் நம்ம என்ன நினைக்கிறோன்னா, இப்போ 100 கிராம் பக்கோடா நான் சாப்பிட்டுட்டேங்கிற ஞானத்தை புத்தி கிரகிச்சிக்கிறது, புத்தி ஜீவாத்மாவுக்கு சொல்கிறது, ஜீவாத்மா என்ன புரிஞ்சுக்கிறது? நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா ஜீவாத்மா என்ன நினைக்கிறதுனா, நானே பக்கோடா, எனக்குள்ளே அந்த பக்கோடா இறங்கிடுச்சுன்னு நினைக்கிறது. பட் உண்மையிலேயே பக்கோடா ஜீவாத்மாவுக்கு இறங்க முடியாது. ஏன்னா ஜீவாத்மா எந்த ஒரு மூலப்பொருளாலும் ஆனது இல்லை. ஜீவாத்மா வந்து அனாதி சுயம்பு. உடம்பு வந்து மூலப்பொருளால் ஆனது. உடம்பு வந்து புரோட்டான், எலக்ட்ரான், சின்ன சின்ன அணுக்கள் சேர்ந்து செல் சேர்ந்து செல்லு வளருது உடம்புக்குள்ளே. குழந்தை அன்னையின் கர்ப்பத்தில் வரும்பொழுது உடம்பு வந்து சின்ன சின்ன பொருட்களால் ஆனது. உடம்புக்குள்ளே போன உணவை நம்ம நமக்குள்ளே போனதான் நினைக்கிறோம் பாருங்களேன். இதுதான் அஸ்மிதா. ஸோ இந்த ஞானம் புரிஞ்சுட்டா நமக்கு ஒரு விஷயம் கம்மியாக கிடைச்சாலும் நமக்கு தெரிஞ்சிடும். சாப்பிட்டது வந்து நம்மளுடைய பசி தீரத்துக்காக சாப்பிட்டோம். 100 கிராம் பக்கோடா வாங்குகிறோம், 3 பேர் சரிசமமாக பிரிச்சுக்கணும், இல்லை 2 பேர் பிரிச்சுக்கணும். நமக்கு நம்ம ஃப்ரெண்டோட போகிறோம், அவன் 70 கிராம் சாப்பிட்டான், கொஞ்சம் தான் உங்களுக்கு மிச்சம் இருக்குன்னா உங்களுக்கு கோவம் வரும். பசினால் கோவம் வராது, அவன் எடுத்துட்டானேன்னு கோவம் வரும். எதனால்னா நம்ம என்ன நினைக்கிறோன்னா, நம்ம சாப்பிட்ற பக்கோடா நமக்குள்ளே இறங்குறதுன்னு நினைக்கிறோம். நம்ம சாப்பிட்ற பக்கோடா நமக்குள்ளே இறங்குறதே கிடையாது. அதான் வந்து பதஞ்சலி முனி சொல்கிறாரு, ஏகாத்மதா இவ, ரெண்டுத்தையும் ஒன்றா நீ புரிஞ்சுக்கிற. உன் உடம்பு சாப்பிட்றது, நீ இருக்கிறதுனால தான் உடம்பு சாப்பிட்றது, உனக்கு தான் பசி எடுக்கிறது, நீ உடம்புல இருக்கும்போது தான் உனக்கு பசி எடுக்கிறது, எல்லாமே ஓகே. ஆனால் நீ சாப்பிட்ற சாப்பாடு உனக்குள்ளே இறங்க போவது இல்லை. அதே மாதிரி உங்கள் அப்பா உயில் எழுதி வச்சிட்டாரு, அவர் கீழே 50 லட்ச ரூபா சொத்து இருக்குது, உனக்கு வந்து 10 லட்சம் கொடுக்குறாரு, உங்கள் அண்ணனுக்கு வந்து 40 லட்சம் கொடுக்குறாரு. உனக்கு கோவம் என்ன வருதுன்னா, எனக்கு ஏன் 10 லட்சம்? 10 லட்சம் இல்லை, 10 கோடி இல்லை, 10,000 கோடி கூட உனக்குள்ளே இறங்காது. உன்னுடைய உடலுக்கு அது யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, வாய்ப்பு இருக்குது. அஃப்கோர்ஸ் 10 லட்சத்துக்கு பதிலாக 10 கோடி இருந்தால் நம்ம இன்னும் சிறப்பாக உடம்பை வந்து பாதுகாக்கலாம், நிறைய விஷயங்கள் சாப்பிட்லாம், பெரிய பெரிய கார் வாங்கலாம். பட் கார் வாங்கினாலும் சரி, நல்ல துணிமணி போட்டாலும் சரி, நமக்குள்ளே இறங்க போவதில்லை, அது உடம்புக்காக அப்படிங்கிற விஷயத்த நீ புரிஞ்சுன்ட்டா இந்த சொத்து தகராறு வராது. வீட்டில் வந்து 2 மருமக இருக்கா, 3 மருமக இருக்கா, மாமியார் வந்து ஒரு மருமகளுக்கு மட்டும் கரிசனம் காட்டுவா ஜாஸ்தி. மற்ற 2 பேரும் வந்து டிஸ்கஸ் பண்ணுவாங்க, பாரு நம்மளை எப்படி ட்ரீட் பண்ணுறா பாரு மாமியார், அவளை பாரு எப்படி ட்ரீட் பண்ணுறா. ஏன்னா அவள் வந்து வசதியான குடும்பத்துலேருந்து வந்த பொண்ணு. இல்லாட்டி அவங்க 2 பேருக்கும் பசங்க குழந்தை பிறந்துடுத்து, உனக்கு ஃபஸ்ட்டு பொண்ணு மாட்டு பொண்ணு குழந்தை பிறக்கல, மற்ற 2 மாட்டு பொண்ணு குழந்தை பிறந்துடுச்சுன்னா அங்கே அந்த மாமியார் தனி கரிசனம் காட்டுவாங்க மற்ற 2 பேருக்கு. இந்த பெரிய மருமகளை பார்த்து வந்து தூத்துவா, இல்லை திட்டுவா, எரிச்சலாக பேசுவா. அது நம்ம என்ன நினைப்போம்னா, நம்மளை எரிச்சலாக பேசும்பொழுது ஏதோ நம்மளே பேசிட்ட மாதிரி நம்ம நினைப்போம். உண்மையிலேயே அவள் எரிச்சல் பட்டது எதற்காக? நமக்கு குழந்தை இல்லைங்கிறதுக்காக எரிச்சல் பட்டா. குழந்தை உடலுக்கு பிறக்கிறது, ஜீவாத்மாவுக்கு குழந்தை கிடையாது. ஜீவாத்மா அஜரமர் அவிநாசி, நித்தியமானது, அழிவற்றது. ஜீவாத்மாவிற்கும் உடல் சம்பந்தமாக நடக்கிற எல்லா விஷயத்திற்கும் எதற்காக நீ டைரக்டாக லிங்க் போடுற அப்படிங்கிற விஷயத்தை தான் பதஞ்சலி முனிவர் சொல்கிறாரு. ஸோ ஒரு விஷயம் நடக்கிறது வாழ்க்கையில், துன்பம் வருதுன்னா இந்த மாதிரி கண்ணோட்டத்தில் யோசி அப்படின்னு வியாசரும் சொல்கிறாரு, எங்கள் குருநாதனும் சொல்கிறாரு, பதஞ்சலி முனிவரும் சொல்கிறாரு, மகரிஷியும் சொல்கிறாரு. இன்க்ரிமெண்ட் வரணும் 10%, வந்தது 1%. ஏன்னா பாஸுக்கு நம்மளை பிடிக்காது, மேனேஜருக்கு நம்மளை பிடிக்காது. பட் 1% வந்தாலும் நான் வாழ்க்கையை வாழ்ந்துடலாம். எனக்கு இன்க்ரிமெண்ட்டே வரலைனாலும் எனக்கு இருக்கிற 30,000 ரூபா சம்பளத்தை வச்சு நான் அப்படியே வாழ்க்கையை வாழ்ந்துறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அதில் அல்லோல் படுறதுல, ஆன்னு அடிச்சுக்கிறதுல, மற்றவனோட கம்பேர் பண்ணி பேசுகிறதுல அர்த்தமே கிடையாது. எனக்கு குழந்தை பிறக்கலைனாலும் என் வாழ்க்கையை நான் வாழ போகிறேன், நானே வாழ்ந்து நானே சாக போகிறேன். என் மாமியார் எனக்காக நான் வாழ போகிறது கிடையாது, என்னுடைய மாமனார் எனக்காக வாழ போகிறது கிடையாது. இந்த திங்கிங் வருவதற்காக தான் இந்த சூத்திரம் சொல்லியிருக்காரு. இதுதான் இந்த அஸ்மிதா கிளேஷத்தை புரிஞ்சுக்கோ. இந்த அஸ்மிதா கிளேஷத்திற்கான காரணம் அவித்யா தான். ஆனால் அவித்யாவோட ஒரு இன்னர் மீனிங் இது. அவித்யான்னு சொல்லும்பொழுது அனாத்மாவை ஆத்மாவாக கருதுவது அவித்யான்னு சொன்னாலும் அஸ்மிதாவை ஏன் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காருன்னா, அந்த அனாத்மாவை ஆத்மாவாக கருதுவதோட ஒரு இன்னர் டெப்த் மீனிங் இதில் இருக்குது.
இப்போ வந்து சில பேர் வந்து ஹேண்டிகேப்டாக இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க நடந்து போகும்பொழுது சில பேர் கிண்டல் அடிப்பாங்க, எப்படி நடந்து போகிறான் பாரு. நடக்கும்பொழுதே அந்த அஷ்டவக்கரர் வருவார், இதில் உபனிஷத்து கதையில் வரும், அஷ்டவக்கரர் நடக்கிறத பார்த்தா எல்லோரும் சிரிப்பாங்க. ஏன்னா அவர் நடக்கிறதோட ஸ்டைல் அந்த மாதிரி, பார்க்குறதுக்கு அருவருப்பாக இருக்கும், சிரிப்பு வரும், கோமாளித்தனமாக இருப்பார், பார்க்குறதுக்கு கருப்பாக இருப்பார், தோல் வந்து கருந்தோல், ரொம்ப மெல்லிசாக இருப்பார். அவர் நடந்து வரும்பொழுது மற்றவங்க எல்லாரும் சிரிப்பாங்க, இவன் வந்துட்டான் பாரு சொல்கிறதுக்கு ஞானம், ஜனகருக்கு வந்து இவன் ஞானம் சொல்ல வந்துட்டாங்கிற மாதிரி சிரிப்பாங்க, எல்லாரும் சிரிப்பாங்க. அவர் வந்து ஆசனத்தில் உட்காருவார். உட்கார்ந்தோடனே ஜனகர்கிட்ட கேட்பார், ஏன் நிறையா செருப்பு தைக்கிறவனை வச்சுருக்கீங்க நீங்கள் உங்களுடைய ராஜ்யத்தில், எல்லாரும் செருப்பு தைக்கிறவன் தானே அப்படின்னு சொல்லுவார். எதற்காகனா என்னுடைய தோலை பார்க்குறான், என்னுடைய உடல் மலினமாக இருக்குது அதை பார்க்குறான், ஆனால் நான் யாருங்கிறத பார்க்குறது இல்லை, நான் ஜீவாத்மா. பாருங்கள், இதான் அஸ்மிதாவை வென்றவர் அவர். நான் ஜீவாத்மா, என்னுடைய உடலுக்கு ஊனம் இருக்குது, ஆனால் எனக்கு ஊனம் இல்லைங்கிற விஷயம் உங்களுடைய ராஜ்யத்தில் இருக்கிற வித்வான்களுக்கு தெரியலையா? அப்போ அவங்க எப்படி உனக்கு ஞானம் கொடுக்க முடியும் ஜனகரே, இதை பற்றி யோசிச்சிங்களா அப்படின்னு கேட்பார். ஜனகரும் வந்து ஓரளவுக்கு லைட்டாக எடுத்திருப்பார் அஷ்டவக்கரரை. இந்த விஷயம் சொன்ன உடனே அப்படியே எழுந்து நின்றுவார், காலில் விழுந்துருவார். ஓஹோ, இவர் நிஜமாகவே ஒரு மகரிஷி அப்படின்னு. ஸோ அதான் இது அஸ்மிதா கிளேஷம். உடலை நான் என்று கருதுவது அஸ்மிதா கிளேஷம். நான் சாப்பிட்ட உணவு என்னுடைய உடம்புக்கு போச்சு. ஸோ அதனால் வந்து சில ரிஷிகள் சொல்லுவாங்க, இந்த வயத்துக்கு பசிக்கிறது கொஞ்சம் சாப்பாடு கொடு, பிரித்து சொல்லுவாங்க எப்பொழுதுமே. கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு தேர்த்தம் கொடுக்குறியா, இந்த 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 சரீரத்துக்கு தேவை கொஞ்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களே பிரிச்சுப்பாங்க, எப்போவுமே பேசும்பொழுது கூட பிரிச்சுப்பாங்க, அவங்க லிங்கே பண்ண மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சொத்து கிடைச்சாலும் சரி, துக்கம் கிடைச்சாலும் சரி, உடலில் வந்து அடிபட்டு ஊனமாக இருந்தாலும் வலி இருக்கும், வலியை பற்றி பேச்சு இல்லை. உடம்பு ஊனமாக இருக்கும்பொழுது நடக்கும்பொழுது வலி இருக்கும். இப்போ என்னுடைய ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ், அவள் வந்து ஹேண்டிகேப்டு, நடக்கும்பொழுது வலி இருக்கும், உயிர் போகும், நடக்கவே முடியாது, கால் ஊனம், பாத்ரூம் போகிறது கூட நடக்க முடியாது, அவ்வளோ வலி இருக்கும். பட் இருந்தாலும் அந்த வலி ஒன்று, வலியை விட்டுருங்க, பட் நான் ஊனம் என்று கருதுவது அஸ்மிதா, அவித்யாவின் காரணத்தால். நான் ஊனம் இல்லை, எனக்கான கர்ம வினை அப்படி அமைஞ்சிருச்சு. சரி ஓகே, இனிமே நான் என்ன பண்ணணும்? முதல் விஷயம் ஞானத்தை புரிஞ்சுக்கோ. ரிஷிகள் என்ன சொல்கிறாங்க, நீ ஊனமற்றவன் இல்லை, நீ ஏழை கிடையாது, நீ வந்து பிச்சைக்காரன் கிடையாது, நீ வந்து பணக்காரன் கிடையாது, நீ சேத்தன ஜீவாத்மா.
நீ சாப்பிட்ற சாப்பாடு இப்போ கல்யாணத்துக்கு போகும்பொழுது இது வந்து ப்ராக்டிக்கலாக நான் சொன்ன எல்லா விஷயமும் ப்ராக்டிக்கலாக நம்ம லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்போம், மற்றவங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதை பார்த்துருப்போம், நம்மளுடைய க்ளோஸ் ரிலேட்டிவ் அதில் அடி வாங்கியிருப்பாங்க, அதெல்லாம் பார்த்துருப்போம். கல்யாணத்துக்கு போகும்பொழுது மனைவி போகிறா கல்யாணத்துக்கு கிளம்பி, ஹஸ்பண்ட் வந்து ஏழை, 10,000 ரூபா 15,000 ரூபா சம்பாதிக்கிறான் மாதத்துக்கு. பட் கல்யாணத்துக்கு போகும்பொழுது பட்டு புடவை தான் கட்டிட்டு போகணும்னு சொல்லிட்டு கடன் வாங்கி பட்டு புடவை கட்டிட்டு போவா. அங்கே போன உடனே மற்ற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் இந்த பொண்ணு போகிறா பாருங்களேன், இந்த பொண்ணுடைய மற்ற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பணக்காரங்க. ஸோ இவ்வளோ ஷோ பண்ணணும், நானும் எனக்கும் நல்ல புடவை, எனக்கும் இந்த மாதிரி நான் காமிச்சிக்கணும் அப்படிங்கிறதுக்காக போகிறா. அங்கே போனோடனே ஒரு ஃப்ரெண்டு அவமானப்படுத்துகிறான்னு வச்சுக்கோங்களேன், ஸோ துக்கமாயிடுவா. ஏன்னா அஸ்மிதா கிளேஷம். ஏகாத்மதா இவ, என்னுடைய இந்த ஞானத்தை கொடுக்கும் புத்தியையும் என்னையும் சேர்ந்து நான் பார்க்கிறேன். யாராவது என்னுடைய உடலை பற்றி கேவலமாக பேசிட்டாலோ, இல்லை சிறந்த உலக அழகி ஐஸ்வர்யா ராய்ன்னு சொல்கிறாங்க, உலக அழகி ஐஸ்வர்யா ராய் ஏதோ பேர் என்னென்னோ பேர்னு வச்சுக்கோங்களேன். உலக அழகி அது உடல், ஐஸ்வர்யா ராய் ஜீவாத்மா, அவளுக்கு புரியாது. பட் அஸ்மிதா கிளேசத்தை புரிஞ்ச ஒரு வித்வான் எப்படி பார்ப்பாங்கன்னா, அந்த உடல் வேறு, அந்த ஜீவாத்மா வேறு. அந்த ஜீவாத்மா என்ன நினைக்கிறது, என்ன நினைக்கும், நான் தான் உலகத்திலே அழகி, நான் தான் உலகத்திலே பணக்காரன், நான் தான் உலகத்திலே பிச்சைக்காரன், நான் தான் உலகத்திலே துர்பாகியசாலி, இப்படிலாம் நினைப்பாங்க. ஸோ அஸ்மிதா கிளேசத்தை புரிஞ்சுட்டா ரெண்டு பெனிஃபிட் என்ன வரும்னா, ஒன்று சண்டை சச்சரவுக்கு போக மாட்டோம். நம்ம கம்மியாக கிடைச்சாலும் சரி ஜாஸ்தியாக கிடைச்சாலும் சரி, இது என்னுடைய உடலுக்காக கிடைக்கிறதே தவிர எனக்காக இல்லை. ஓகே, நான் உடலுக்குள்ளே இருக்கும்பொழுது என்னுடைய உடலை பராமரிக்க வேண்டும். சரி, ஒரு நாளைக்கு சட்னி காலி அடித்து வெறும் இட்லி தான் இருக்குன்னா சரி அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டு போயிடுவான், புலம்ப மாட்டான். இதே மாதிரி வந்து ஒரு நாளைக்கு எதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா ஓகே என்னுடைய உடலை பாதுகாக்கிறதுக்கு இன்றைக்கி இது போருமானா இது போருன்னு அவனுக்கு அந்த ஞானம் வந்துடும். கத்த மாட்டான், வீட்டில் வந்து சத்தம் போட்டு கத்தி பேசி அடித்து கும்மாளம் அடித்து இதெல்லாம் பண்ண மாட்டான், இல்லாட்டி பண்ண மாட்டான். ஸோ நான் உலக அழகி இல்லை. இப்போ புராதன காலத்தில் எடுத்தோன்னா நிறையா விதூஷிகள் இருந்திருக்காங்க, ரொம்ப அழகாக இருப்பாங்க பார்க்குறதுக்கு, பயங்கர அழகாக இருப்பாங்க. ஆனால் ஞானி அவங்க வந்து தன்னுடைய உடலை பற்றி பெருமையாக பேசுகிறதே கிடையாது. உடலை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும், இந்த மாதிரி துணி போட்டால் மற்றவங்க என்னோட அட்ராக்ட் ஆவாங்க, அந்த மாதிரி எண்ணங்களே இருக்காது. ஃபுல்லாக போத்தின்னு வருவாங்க, தலை கூட மூடி இருக்கும், குனிஞ்சே இருப்பாங்க. இது உதாரணம் மகாபாரதத்தில் அந்த பஞ்ச பாண்டவர்களில் அந்த கடைசி தம்பி வந்து ரொம்ப ஜாஸ்தி அழகாக இருப்பான், பயங்கர உடல் பலம், பயங்கர அழகாக இருப்பான். அவன் பேர் அர்ஜுன், I think Sahadevan, பயங்கர அழகு. அவன் என்ன நினைப்பானா, என்னுடைய உடலை பார்த்து மற்றவங்க அட்ராக்ட் ஆகிடுவாங்க, மற்ற பெண்மணிகளுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆகிடும்னு சொல்லிட்டு உடம்பு ஃபுல்லாக கருப்பாக பூசிட்டு உடம்ப கேவலமான துணிகளில் சுற்றிட்டு வெளில வருவானான். ஏன்னா அவனுக்கு தெரியும், உடல் நான் இல்லை, எனக்கு இறைவன் கொடுத்த வரம் இது, இல்லாட்டி எனக்கு இறைவன் கொடுத்த சாபம் இது, பட் நான் வேறு அப்படிங்கிற தவ பலத்தினால அது தெரிஞ்சிடும். இதுதான் அஸ்மிதா கிளேசம். இதை நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே அவுட் ஆஃப் the ஃப்ளோவில் வந்துருச்சு. பட் இது நான் திருப்பியும் இந்த மாதிரி பேச முடியுமானா முடியாது. பட் ஆனால் இதோடைய பிரவச்சனங்களை குருநாதர் மூலமாக கேட்டு மற்ற ஆச்சாரியர்கள், நான் ரீசெண்டாக ஒரு ஆச்சாரியரோட பேச்சு கேட்டேன் ஆரிய சமாஜத்தில், ரொம்ப அருமையாக பேசியிருந்தார். இந்த விஷயங்கள் தான் சொல்லியிருந்தார். நீ சாப்பிட்ற ஜிலேபி, நீ சாப்பிட்ற ஜாங்கிரி, நீ சாப்பிட்ற குலாப் ஜாமுன் உனக்குள்ளே போகிறதா பாரு, உன் வயிற்றுக்குள்ளே போகிறது இல்லை. ஸோ கம்மியாக கிடச்சா எதுக்காக அடிச்சுக்கிற? ஆசிரமத்துக்கு நீ இங்கே வந்திருக்க, சாப்பாடு சாப்பிட வந்திருக்க, இங்கே நீ ஞானம் கேட்கறதுக்கு வந்திருக்க. இன்றைக்கி குலாப் ஜாமுன் பண்ணியிருக்காங்க, எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு கிடைக்கணும், ஒரு 10 பேருக்கு மட்டும் கிடைக்கல. அவன் அடிச்சுக்கிறான், சண்டை போடுறான், எனக்கு கிடைக்கல மற்ற எல்லாருக்கும் கொடுத்துட்டான், அடிச்சுக்கிறான். அதான் குருநாதர் சொல்கிறாரு, நீ வந்து சாப்பாடு, உன் சாப்பாடு வயிறு ரொம்பிச்சான்னு பாரு, அவ்வளோதான். ருசிக்காக ஏன் சாப்பிட்ற, பசிக்காக சாப்பிடு. நம்ம ருசிக்காக சாப்பிட்றதுக்கு காரணமே அஸ்மிதா கிளேஷம், ராக கிளேஷம், துவேஷ கிளேஷம், இதனால தான். ஸோ அஸ்மிதாவை புரிஞ்சுண்டா வாழ்க்கையில் நமக்கு பசங்க பிறக்கலைனாலும் சரி, நமக்கு பணம் இல்லைனாலும் சரி, நமக்கு நம்மளை யாராவது அநியாயம் பண்ணிட்டா கூட சரி, அநியாயம் ஆயிடுச்சு நமக்கு, நம்ம மேலே அநியாயம் பண்ணுறாங்கன்னா கூட நம்ம நியாயம் தேடுவோம். பட் ஆனால் நம்ம துக்கம் அடைய மாட்டோம். சரி, எனக்கு நடக்கிற அநியாயம் அவனுடைய அஜ்ஞானத்தினால நடக்கிறது, பட் ஆனால் எனக்கு உண்மையிலேயே அநியாயம் நடக்க முடியாது, என்னுடைய உடலுக்கான அநியாயம் நடக்கிறது, அதை நான் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு எய்ம் பண்ணுவான். பட் ஆனால் அவன் துக்கத்தில், depression இல், ஆங்ஸைட்டியில் போக மாட்டான். அந்த மாதிரி நீயும் போகாத அப்படின்னு பதஞ்சலி முனிவர், வியாச முனிவர், மகரிஷி தயானந்தர், எங்கள் குருநாதர், இந்த மாதிரி பெரிய பெரிய ஆச்சாரியர்கள் எல்லாருமே சொல்லி நமக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்த சூத்திரம் இது. அஸ்மிதா கிளேசத்தை புரிஞ்சுக்கோ. ஏகாத்மதா இவ திருகு சக்தி தர்ஷன சக்தி. ஜீவாத்மா புத்தி, புத்தி மூலமாக நீ அனுபவப்படுற, நீ படுற அனுபவம் நீ கிடையாது, அனுபவம் நீ இல்லை, உனக்கு அனுபவம் ஏற்படுது, அவ்வளோதான். நம்ம என்ன நினச்சிட்டோம், அனுபவமே நான் நினச்சிட்டோம். இங்கே தான் வந்து நம்ம பெரிய தப்பு பண்ணுறோம். ரொம்ப நன்றி, நமஸ்காரம். ஓம்.